எம்மா எம்மா
எம்மாயா பிச்சைக்காரன் வந்துட்டானோ? நீயா?
ஏன் என்ன பார்த்தா பிச்சைக்காரன் போலயா இருக்கு?
நீ வரக்கூடிய நேரம் இல்லல, இன்னும் ஒரு மணிக்கு இருக்குல்ல நீ வரதுக்கு. இப்பவே வந்து நிக்கா பிச்சைக்காரன் நினைச்சிட்டேன். அம்மா அம்மான்னு ஒண்ணு. ஸ்டடி இல்லையா இன்னைக்கு? ஸ்டடி வச்சிருக்காவ படிச்சிட்டு இருக்கான்னு சொன்னா நான் வந்து நிக்கான்.
இவன் ஸ்டடிதாம்மா வச்சிருந்தா. இந்த நாய் யாரையும் ஏமாத்திட்டு வந்துட்டுன்னு நினைக்கிறேன். அந்த கூட்டத்துல இவனை மட்டும் காணலம்மா. இவன் இப்ப மெதுவா ஒளிச்சு வந்துட்டான்னு நினைக்கிறேன். ஏம்மா நம்பிக்கை தாம்மா வாழ்க்கை. ஒரு பெத்த பிள்ளைக்கு மேல நம்பிக்கை வை, சரியா? முதல்ல நம்பிக்கை வை.
நீ ஃபெயில் ஆயில தொலைஞ்ச உனக்கு ஸ்டடி உண்டுல, நீ சயின்ஸ் ஸ்டடி உண்டுல, எதுக்கு வந்தா நீ இப்போ? ஸ்டடில இருந்து படிச்சு தொலைய வேண்டியதில்ல, டியூஷனுக்கு போக மாட்டா.
எம்மா ஸ்டடி வச்சிருந்தாவம்மா. இந்த கோணக்கிறுக்கி சொல்லது மாதிரி இந்த கோணக்கிறுக்கியே ஒன்றரை கண்ணி அங்கோடி அப்படியேன்னு பார்த்திருப்பா. அதுல நான் இருந்தது கண்ணு தெரிஞ்சிருக்காது. கோணக்கை கோணக்கண்ணி நெத்தலி மூஞ்சி என்னன்னு ஏதாவது சொன்னான்னு வச்சுக்க, எனக்கு பிடிக்கவே செய்யாது பாத்துக்க, சொல்லிட்டேன்.
போ, நீ டிவி பார்த்துக்கிட்டே இருந்து கடல் தின்னு போ. இவன்ட்ட பம்பு இழக்காத போ.
ஏம்மா இவனுக்கு ஸ்டடி உண்டுமா? இவன் ஏமாத்திட்டு வந்து நிக்கான்.
இல்லை உண்மை சொல்லிடு, நான் ஃபோன் பண்ணி கேட்டு விடுவேன் பாத்துக்க.
ஏம்மா ஸ்டடி படிச்சுட்டு இருந்தோம். அப்போ டீச்சர் இருக்காவளா, அதே ஒரு சேர்ல இருந்தாவளா. ஏம்மா அப்போ அங்க ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ போல ஒரு மரம் இருக்கலாமா? அந்த மரத்துல இருந்து அணில் இருக்கலாமா, ஒரு பெரிய அணில் அப்படி தாவி வந்து டீச்சருக்கு மண்டையில விழுந்துட்டுமா.
அணில் விழுந்ததுக்கும் ஸ்டடி நின்னதுக்கும் என்ன சம்பந்தம்? அணில் விழுந்துங்க.
எம்மா அணில் விழுந்து வலது பக்கத்தோடி அப்படி சருவி போச்சா. எங்க டீச்சருக்கு பயம் வந்துட்டு.
அணில் விழுந்தா நல்ல சங்கடம் தானே.
எம்மா அணில் உளுந்து பில்ல சொன்னாமா, பில்ல சொல்லிட்டு இருந்தான். அணில் நம்ம தலையில விழுந்து வலது பக்கத்தோடி போனா நம்ம செத்து போயிருவோமா, இடது பக்கத்தோடி போனா நமக்கு நல்லது நடக்குமா. ஏம்மா பல்லி விழுந்ததாமா எப்படி சொல்லுவாங்க? ஏம்மா இவன் பொய் சொல்லியா பாரு, கொள்ள பையம்மா. சொல்லோட ரீசன் கூட ஒழுங்கா சொல்ல தெரியல. ஏ கரப்பள்ளி பள்ளியா அணிலோ ஒண்ணும் தெரியாது, எல்லாம் விலங்கு தானே. பாரும்மா என்ன கரப்பள்ளிங்க, என் பல்லு வெள்ளையாதனமா இருக்கு, நீயாவது சொல்லலாம்ல அவங்கிட்ட. எப்ப பார்த்தாலும் என்ன கிண்டல் பண்ணியா? கிண்டல் பண்ணப்படாதுன்னு என் விஷயத்துல நீ தலையிடப்படாது. கோண போய் குரங்கு, போ உள்ள போ. உனக்கு தான் கடலை வச்சிருந்துருக்குல, அந்த கடலை வாய்க்குள்ள போட்டுட்டு போய் இரு போ. என்னைக்காவது இந்த கோழிக்காலே குரங்கு கண்ணே புலிவாயே இவனால நீ பெரிய கஷ்டத்தை அனுபவிக்க போறா பாரு. நான் சொல்றது நீ கேட்க மாட்டேங்கல்ல.
கொஞ்சமாவது இந்த பிள்ளை உனக்கு கூட பிறந்த தங்கச்சின்னு யோசிச்சு பேசல, வாயில வந்ததெல்லாம் பேசி அது மனசு கஷ்டப்படணும்னு யோசிக்கவே மாட்டியால.
நீ என்கிட்ட மட்டும் இருந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காளா? அவள்கிட்ட என்னைக்காவது அட்வைஸ் பண்ணிருக்கியா? அன்னைக்கு அவளை கிளாஸ்க்கு பக்கத்தோடி போறேன். அப்ப சரி மனசுக்குள்ள நம்ம தங்கச்சி கிளாஸ் இல்ல, தங்கச்சி பாம்போல இருப்பாளன்னு எட்டி பார்த்தேமா.
அதுக்கு அவ என்ன சொன்னா?
கண்ணலோட ஒரு பொறுக்கி எட்டி பார்க்காம பாரு, அவனு கண்ணுல ஆசிட்ட ஊத்தணும்னு சொல்லுவோமா இந்த கோணவாய் நாய் எலி பறக்கி.
அப்படி எப்படி சொன்ன?
எம்மா இதாவது பரவாயில்லம்மா, அவன் அவனு கிளாஸ்ல உள்ள பையன்ட்ட எனக்கு காது கேட்காதுன்னு சொல்லி வச்சிருக்கான். அந்த பையனோ நான் போச்சுலாம் என்னை பத்தி செவுடி செவுடின்னு கூப்பிடியானுவன். பாத்துக்க இவன் மட்டும் ஒண்ணும் பண்ணலையாகும்.
நான் தான் இப்ப தப்பு பண்ணிட்டேன், நான் தான் பெரிய தப்பா பண்ணிட்டேன்.
சொன்னேன்ல, நீ என்ன பத்ததோடி ஸ்டாப் பண்ணிருக்கணும். அவளை போய் பெத்து பத்தி அவன டென்ஷனை பத்தியா?
நான் கல்யாணமே பண்ணிருக்க கூடாதுல, நான் சிஸ்டரா போயிருக்கணும்ல. சீ, நீ போட்டி உள்ள பேரு தின்னுக்கிட்டு போட்டி டியூஷனுக்கு.
அம்மா நான் சும்மா இல்லைடா, அவ இல்லன்னா யாரும்.
சீ, கை கால கழுவிட்டு இருந்து படில. முதல்ல ஹோம்வொர்க் எல்லாம் முடி.
ச்சே, அவளுக்கு ஒரு குண்டா கடலை, எனக்கு கோவம் இருக்கு. பாத்தியா அந்த முனியம்மையா? இவளுக்கு முன்னாடி நல்லா படிச்சு நல்ல பொசிஷனுக்கு போகணும். பேரிலையும் புகழிலையும் இந்த அனீச போல இந்த ஊர்ல வேற எவனும் இருக்கப்படாது. பெரிய பங்களா கட்டுவேன், இந்த ஊர்லயே தலைவராகுவேன். எவன்லாவே? ஹலோ, இந்த பக்கம் கோபத்துடன் அனீஸ்.
இந்த பக்கம் உண்ணியப்பத்துடன் பிச்சுமணி.
டீ கர்மம் பிடிச்சவனே, சொல்லல. புது நம்பர்ல இருந்து கூப்பிடியா?
மக்கா, அந்த நம்பரை மாத்திட்டேன்ல.
ஏம்ல, அது எதுக்கு மாத்தன?
மிந்தி அந்த நம்பரை ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் பாத்துக்கோ. அவ்வளோ பொம்பளை பிள்ளைகளா ஃபோன் பண்ணிட்டு இருக்கு. எனக்கு பொம்பளை பிள்ளைனால அலர்ஜியா, அதனால அந்த நம்பரை மாத்திட்டேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மக்கா, என்னல அமைதியாயிட்டா? பேச மாட்டேங்க, பேசு. ஹலோ.
இல்ல, இந்த சிம்ம தூர போட்டுட்டியோ?
ஏமாக்கா அலியா?
இல்ல, அந்த நம்பரை தூர போட்டுட்டியோ?
ஆமால, எங்கேயோ போட்டேன்.
ஒரு வார்த்தை கிளாஸ்ல இருக்கும்போது என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல படுபாவி. ஸ்டடி டைம் என்கிட்ட தானே இருந்தா. ஒரு வார்த்தை இந்த விஷயத்தை என்ன சொல்லிருக்கலாம்ல.
ஐயே, யாமக்கா, அந்த சிம் உனக்கு வேணுமோ?
நீ என் போன் நம்பருக்குலாம் ஒருத்தி கூட ஃபோன் பண்ண மாட்டேங்கால. ஒரு பொம்பளை வாய்ஸ் கேட்கணும்னா அதோட கஸ்டமர் கேர்ல இருந்து ஒரு அக்கா ஃபோன் பண்ணும். இல்லைன்னா லோன் வேணுமான்னு ஃபோன் பண்ணும். இவ்வளவுதான்ல.
விடல, நீ எல்லாம் காதல் மனநாச்சல, இப்படிலாம் நீ பேசலாமா?
இனிமே சிம் கிடைக்க வாய்ப்பு இல்லையோ?
பாப்போம்ல, இவன் ஒருத்தன் சி வாபலம் தான்.
ஏய், போனை கட் பண்ணி பிளாக் பண்ணி விட்டுருவேன் பாத்தியா? என்னன்னு சொல்லல. தூமுறை பிடிச்சவன் சொல்லல.
மக்கா, நாளைக்கு சோஷியல் மிஸ் இருக்குல்ல, காலையில ஃபர்ஸ்ட் பீரியட்ல இருந்து 3 பீரியட் தொடர்ந்து வருமாம்ல. நேரம் போகாதுல. பாட்டு புக் வாங்கலான்னு பாட்டு புக் கடைக்கு போனா அங்கே பாட்டு புக்கும் இல்லை. நீ உனக்கு 2-3 பாட்டெல்லாம் எழுதிட்டு வாழ.
இந்த கையை விட்டு எழுதுற கையி, இந்த கைய வச்சு நான் போட்டு எழுதணுமா?
இல்லை, ஃபோன்ல அந்த பாட்டை போட்டு விடு, அது ஓடம்ல. கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி எழுதல. நான் 2 பாட்டு ஆல்ரெடி எழுதியாச்சு.
உனக்காண்டி இல்ல, வின்சிக்க மீனாக்கும் பாட்டுன்னா நல்லா பிடிக்கும், அதனால எழுதிட்டு வரேன்.
சரி, எழுதிட்டு வா, வைக்க என்ன. நீ எழுதிட்டு வர பாட்டு தான் நாளைக்கு ஃபர்ஸ்ட் பாடணும், சரியா? வைக்கேன்.
எப்பா, முனி அம்சம் ஹோம்வொர்க் எழுத சொல்லுச்சு. நம்மளும் ஹோம்வொர்க் எழுதுனது போலயாச்சு, பாட்டு எழுதுனது போலயாச்சு. சப்புன்னு அரைவே ராஜா, சப்புன்னு அரைவேண்டா, சப்பு சப்பு சப்புன்னு அரைவேண்டா. Kiss, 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 கிச்சா, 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 கிச், கிச், கிச்.
இந்த கை கால் மூஞ்சி கழுவலையால?
அம்மா, கை கால் மூஞ்சி கழுவ நேரம் இல்லம்மா. படபடன்னு ஹோம்வொர்க் எழுத தொடங்கணும்மா, அப்பதான் முடியும். விடிய காலையில எழும்ப வேண்டியதெல்லாம் இருக்குமா, சீக்கிரம் எழுதுமா.
முதல்ல சுத்தமா இருக்கணும்ல, அப்பதான் நம்ம படிப்பு மடல யாரும்.
ஏம்மா, இந்த குச்சி கல்லை குச்சி கையில என்னத்தம்மா ஒட்டிட போகுது? ஸ்ட்ராங்கா ஒரு காபி போட்டு எடுத்துட்டு வாம்மா, நான் எழுதிட்டு இருக்கேன்.
ஒரு நாள் இல்லாம என் பிள்ளைனே ஹோம்வொர்க் எழுதேன்னு வாயால சொல்லுது. சரி தங்கம், பிள்ளை காஃபி போட்டு எடுத்து வரேன்.
எப்பா போயிட்டா. ஏம்மா, நான் டியூஷன் போயிட்டாரே. எடி போன, ஏன்டி சோகமா போறா? நீ டியூஷன்ல டெஸ்ட்ல. பாப்பா, நீ தான் புக்கையே அரைச்சி கவுத்து கழிச்சு தின்றுப்பிய. பாப்பா, நல்லா எழுதி படி. எல்லாம் படிச்சுக்கிட்டு உம்முன்னு போகுது. நம்ம ஒண்ணுமே படிக்காமலே சிரிச்சுக்கிட்டு போவோம். அதான் பசங்க. மியூசிக் அடிச்சுடுவோம்.
அவள் வருவாளா?
அவள் வருவாளா, சூப்பர் பாட்டு.
என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா?
என் பள்ளமான நெஞ்சு வெள்ளமாக்க அவள் வருவாளா.
கண்ணோடு நான் கண்ட வண்ணங்கள் போ.
சுடிதாரில் மூடாத பாகங்கள் வாழ. திருடி சென்ற என்னை திருப்பி தருவாளா, தேடி வருவாளா. Thousand years later. Meena, social மேமுக்கு யாரடி 3 பீரியடையும் கொடுத்தது?
மேம் என்ன சிலபஸை முடிக்கல, அதனால கேட்டு வாங்கியிருப்பாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? மேம் சூப்பரா கிளாஸ் எடுப்பாங்களா?
வந்துட்டா பெரிய புதுமை பித்தி. டேய், அதுக்கு ஒரு பீரியடே ஒரு வருஷம் ஆகும்ல முடியதுக்கு. எப்படி இந்த 3 பீரியடையும் கடந்து போக போறோம்?
பாட்டு எழுதி வச்சிருக்கோம்ல, அதை பாடிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு பாட்டும் 5 5 நிமிஷம் வச்சு வருமா? கூட்டி பாரு எத்தனை பாட்டு பாடுவோம், அதுக்குள்ளேயே பீரியட் முடிஞ்சிடும்.
பில்லா வரமாட்டானாளா இன்னைக்கு?
வந்துருவோம்ல. விடிய காலையிலே மெசேஜ் பண்ணியிருந்தான், பீலிங்ஸ் பாட்டு எழுதிட்டு இருக்கேன்.
இதுவா மல்லிகை வாரிக அம்புகளோ கெம்மணி கம்மங்களோ கம்பரி கம்பரி அந்த பாட்டா?
பாடத பாரு கூமுட்டை.
நீ பாடு பாப்போம். அந்த கரெக்டான லிரிக்ஸ் ஓடி பாடு பாப்போம்.
வந்துச்சே பீலிங்ஸ், வந்துச்சே பீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே பீலிங் பீலிங்ஸ்.
பால.
தள்ளிருங்களே.
ஏய், விடிய விடிய பாட்டு எழுதுனே, எத்தனை பாட்டு எழுதி வச்சிருக்கா?
38 பாட்டு எழுதியிருக்கேன்ல. பாட்டா? ஆமாடி, பாட்டு தான். இப்போ என்ன பாம்பு காதி? என்ன பாட்டு? தமிழ் பாட்டா இல்லைன்னா இங்கிலீஷ் போயமா? வந்துச்சே பீலிங்ஸ், வந்துச்சே பீலிங்ஸ், அந்த பாட்டு டி.
ஏய் முட்டை கோவப்படாத, டீச்சர் சொல்லி கொடுத்துருவா.
சும்மா இல்ல, நமக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கோம், அங்க இருந்துகிட்டு என்ன பாட்டு அப்படின்னு வாரா. என்ன டீ லிப்ஸ்டிக் மூஞ்சி? பாட்டு தான் டீ, பாட்டு எழுதி வச்சிருக்கோம், பாடுவோம். உனக்கு என்ன டீ? என்ன பார்த்தா லிப்ஸ்டிக்னு சொல்லுங்க. டீச்சர் வரட்டு, உனக்கு இன்னைக்கு இருக்குல்ல.
சும்மா இரு மீனா, பில்ல உன்கிட்ட விளையாண்டு தானே பேசணும். சும்மா இரு மீனா, சொல்லி எல்லாம் கொடுக்காத. மீனா நீ சும்மா இரு சரியா? நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணா அவ்வளவு தானே நமக்கு பண்ணி தராங்க.
எனக்கு எவனோ ஒன்றும் ஹெல்ப் பண்ண பண்ணி தரல, நான் இவன்ட்டு ஹெல்ப்பும் கேட்கல. உங்க ரெண்டு பேர் மாதிரி. டீச்சர் வர டவுனுக்கு இருக்கு. இப்போ எதுக்கு நீ என்ன முறைச்சிட்டு இருக்கா?
சரில, கோவப்படாதல அனீஸ்.
இவரு பாட்டு ஒரு இளவும் படிக்காண்டாம், மீனா சொல்லி கொடுத்துருவா, சொல்லிட்டேன். என்ன இழுத்து விட்டுறாதுங்களே.
ஒரு பொம்பளையே பயப்படுற, நான் பாடுறேன். போ.
அவன் நம்மளையா பார்த்துட்டு இருக்க போறான், நம்ம பாடுவோம், சும்மா ஜாலியா இருக்கும்.
Teacher
Good morning students. Good morning. Good morning teacher.
Good morning teacher.
இன்னைக்கு எப்படியோ கஷ்டப்பட்டு உங்க இங்கிலீஷ் மேம், மேக்ஸ் மேம்ட்டெல்லாம் கெஞ்சி கூத்தாடி பீரியடை வாங்கிட்டு உங்களுக்காண்டி கிளாஸ் எடுக்க வந்திருக்கேன். நார்மலாகவே என் கிளாஸை நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கவனிப்பீங்க.
கிழிஞ்சுது.
இன்ட்ரெஸ்டா கவனிப்பாங்களாண்டி.
நான் இன்ட்ரெஸ்டாக தான் கவனிப்பேன். அனிசு, நீ எழுதின பாட்டு தானே முதல்ல படிக்கணும், எடு. நம்ம பாட்டு படிப்போம், அது கிளாஸ் எடுக்கட்டு.
லேய், நோட்டிய மடியில தான்ல இருக்கு, குனிஞ்சிருந்து படிப்போனே. மாட்டி கீட்டி விட்டுறாதுங்களே. பாட்டு படிக்கலனாலும் பரவாயில்ல, கிளாஸ்ல கண்ணை திறந்து வச்சுட்டு உறங்கினாலும் செய்யும், என்ன மட்டும் மாட்டி விட்டுறாங்களே.
அவள் வருவாளா பாட்டு.
நான் ஃபர்ஸ்ட் பாடு. அவள் வருவாளா, அவள் வருவாளா.
அவள் வருவாளா.
சும்மா இரு மீனா, பாடிட்டு போட்டு சும்மா இரு.
ஏய், பொம்பளை வயசு நான் பாடேம்ல.
இது பொம்பளை வயசுல கிடையாது போல.
ஏம்ல அது குசு குசுன்னு? இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா உடன்கட்டை ஏறுதல். சரியா? உடன்கட்டை ஏறுதல் என்ன சொல்லுங்க பாப்போம்.
சுடிதாரால் மூடாத பாகங்கள் வாழ்க.
யாரு பாடிட்டு இருக்குது? டீச்சர் அனீஸ் கேங் தான் பாடிட்டு இருக்கு. மேம் நோட்ல எழுதி வச்சு படிச்சிட்டு இருக்கானோ மேம். பாட்டு கொடுத்துட்டாளே. வாங்கல இங்க புக்கோடிங்க வாங்கல. டீச்சர் எங்களுக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்ல டீச்சர். இந்த கோழி பரண்ண எழுத்து அனீஸ் பயிலுக்குதுன்னு எனக்கு தெரியும். அனீஸ் வாடங்க.
வாங்கல, நீங்க தானே எழுதிட்டு வந்தீங்க, வாங்கல.
அட பாவி.
முட்டி போடல.
டீச்சர் நான் பாட்டு எழுதல.
ஊமக்கல்லா முட்டி போடு. டீச்சர் பிச்சு மணியை மட்டும் நம்பாதீங்க டீச்சர். எங்க கிட்ட பொம்பளை குரலெல்லாம் நான் பாடேன்னு சொன்னான் டீச்சர்.
இவருக்கு இதான் வேலை.
இல்ல டீச்சர்.
டீச்சர் இது பாட்டு இல்ல டீச்சர், போயம்.
ம்.
சோஷியல் டீச்சர் நல்ல பாட்டுலாம் தெரியாதுல, ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு போயிரும்.
7:10 மணி வரை இல்லை இந்த உறக்கம்.
7:10 மணி வரை இல்லை இந்த மயக்கம்.
இதயத்தில் வெடி ஒன்று விட்டு விட்டு வெடிக்குமா?
வெடி ஒன்று விட்டு விட்டு வெடிக்கும்.
போக போக இன்னும் பார் புயல் வந்து அடிக்கும். இது உங்களுக்கு போயம். புயல் அடிக்கும் இல்லையால நான் உங்களை அடிச்சு கொண்டுறேன். இதயத்துல வெடி ஒன்று விட்டு விட்டுல வெடிக்குவான். சோசியல்ல பாஸ் ஆகிறதுக்கு வக்கு கிடையாது. இதுல இதயத்துல வெடி வெடிக்கும். மூணு பேரும் பிளான் போட்டு தானே எழுதிட்டு வந்திருப்பிய. மூணு பேருக்குமே சேர்ந்து பனிஷ்மெண்ட் நான் தர மாட்டேன். நீங்க மூணு பேருமே மாறி மாறி கொடுத்துக்கிட போறிய. மூணு பேரை மாறி மாறி அடிச்சுக்கிடணும். இப்ப அடிக்கணும்.
டீச்சர்
அடிக்கிற மாறி மாறி மூணு பேரை மாறி மாறி அடிக்கணும். அடுத்தது உங்க பேரண்ட்ஸை கூட்டிட்டு வரணும்.
மாறி மாறி அடிச்சிட்டாவது அடுத்த எபிசோட்ல பாருங்க சரியா? அடுத்த எபிசோட் டூர் எபிசோடோட கன்வர்ஷன் வரும். அதுக்கு அடுத்த எபிசோடு இந்த எபிசோட கன்வர்ஷன் வரும் சரியா? ஸ்கூல் எபிசோட் கேட்டவங்களுக்கு கண்ணு குளிர்ச்சியா இருந்திருக்குமே. பாய் பாய் செல்லக்குட்டீஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே போல ஸ்கூல் வீடியோ வேணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க சரியா? சரி ஜலகுட்டிஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நாங்கள் எல்லாரும் மீட் பண்றோம். பாய் ஜலகுட்டிஸ், லவ் you.